Kandhan thunai அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்ணில் தோன்றிய மகாலட்சுமி, அதாவது கல்லுப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கல்லுப்பை வச்சு நம்ம வீட்டில் என்னென்ன நன்மைகளை ஏற்படுத்திக்கலான்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்னென்னா, எப்பவுமே பெண்கள் கல்லுப்பை வெள்ளிக்கிழமைகளில் வாங்கிறது உன்னத பலன் கொடுக்கும். மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் கல்லுப்பு. அந்த பொருளை நம்ம வெள்ளிக்கிழமைகளில் வாங்கணும். அதுபோல் வெள்ளிக்கிழமைகளில் வாங்கிட்டு எப்பவுமே சமையல் அறையில் நம்ம சமையல் செய்யும்போது வலதுபுறமாக வைக்கும் பொழுது நமக்கு மகாலட்சுமியும் செல்வ கடாட்சியும் நிறைந்திருக்கும். இதுபோல் நம்ம எப்பவுமே கல்லுப்பு வாங்கி சமையல் அறையில் நம்ம வலது கை பக்கமாக வச்சுருக்கணும். அதுவும் நம்ம ஒரு உப்பு ஜாடி, அதாவது பீங்கான் ஜாடியில் நம்ம போட்டு வைக்கும் போது நமக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்புறம் நம்ம வீட்டு பூஜை அறையில் இது போல் நம்ம மாதம் மாதம் அது வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் கல்லுப்பை நிரப்பி வச்சுருக்கணும். நம்ம வீட்டில் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம வீட்டில் ஒரே கண் திருஷ்டியாக இருக்குது, என்ன ஏதாவது ஒரு எதிர்மறை ஆற்றல் நடக்குது, ஏதோ ஒரு கெட்டது நடந்துகிட்டே இருக்குதுன்னும் போது என்ன பண்ணோன்னா, நம்ம வீட்டில் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் கல்லுப்பு ஒரு கைப்பிடி கல்லுப்பு அதில் போட்டு நம்ம வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல வச்சிடணும். வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல், அதாவது கண் திருஷ்டியாக இருக்கலாம், ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னும் போதும் இதெல்லாம் சரியாகிறதுக்கு நம்ம இந்த பாத்திரத்தில் கல்லுப்பு போட்டு தண்ணியில் வச்சிட்டோம்னா நமக்கு அந்த எல்லா கெட்ட இதுவும் அந்த இதில் போயிடும். நம்ம அது 15 நாளைக்கு ஒரு தடவை செய்யலாம். இது போல் செய்யும் பொழுது அந்த தண்ணியில் நம்மளுடைய எதிர்மறை ஆற்றல்லாம் போயிடும். இந்த தண்ணியை நம்ம ஓடுற நீரில் எடுத்துகிட்டு போயிட்டு விட்டணும். 15 நாளுக்கு ஒரு தடவை அது மாதிரி செஞ்சு நம்ம எடுத்துகிட்டு போய் விடும்போது நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையும் செய்யலாம், 15 நாளுக்கு ஒரு தடவையும் இது போல் செய்யும்பொழுது நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் குறையும். அதுபோல் குளிக்கிற தண்ணியில் நம்ம எப்போவுமே நம்மளுக்கு உடம்பு சோம்பேறித்தனமாக இருக்குது, நோய்வாயாக இருக்குது அதிகமாக அப்படின்னும் பொழுது நம்ம குளிக்கிற தண்ணியில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டு குளிக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கிற சோம்பேறித்தனம், அந்த உடல் நோய்கள், இது போல் பல பிரச்சனைகள்லாம் இருக்கும் உடம்புல. அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். எப்போவுமே நம்ம குளிக்கிற தண்ணியில் இந்த கல்லுப்பு போட்டு குளிக்கும் பொழுது நம்ம உடம்பு சுறுசுறுப்பை ஏற்படுத்தி தரும். இந்த சுறுசுறுப்பு நமக்கு இந்த கல்லுப்பு போட்டு குளிக்கும் பொழுது வாரத்தில் ஒரு நாள் போட்டு நம்ம குளிக்கலாம். இந்த நம்ம ரெகுலராக தினைக்கும் போட்டு குளிக்கணும்னு இல்லை, வாரத்தில் ஒரு நாள் போட்டு குளிக்கும் பொழுது நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். பல சுறுசுறுப்பான வேலைகளை நம்ம தேடி போய் செய்கிற மாதிரி நம்ம உடலில் ஏற்படுத்தி கொடுக்கும். இது போல் இதுவெல்லாம் நம்ம செய்யும் பொழுது பல நன்மைகள் இந்த கல்லுப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kandhan thunai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள்.